தகவல் அறிவோம் எபிசோடுக்கு பிரதான அனுசரணை வழங்குவது சூரிச் நகரில் உங்கள் எண்ணம் போல் புத்தம் புதிய டிசைன்களில் நகைகளை பெற்றுக் கொள்ளவும் பழுதடைந்த நகைகளை உடனுக்குடன் திருத்திக் கொள்ளவும் நாட வேண்டிய ஒரே இடம் AK gold jewellery. நம்ப முடியாத விலை கழிவுகளுடன் நகை பிரியர்களின் நம்பிக்கையான நிறுவனம். இப்போதே அழையுங்கள் 078 31 31 081. Hi, welcome to Swiss Tamil TV. அன்பான சொந்தங்களை மற்றும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கிறதுல ரொம்பவே சந்தோஷம். இன்றைய நாள்லையும் புதுவிதமான ஒரு எபிசோட்டோடு இணைந்து கொள்ள போகிறோம். ஆன்மீகத்தையும் செயற்கை நுண்ணறிவையும் செய்த ஆச்சரிய கலவை நான் அப்படின்னு சொல்லி புதிய ஒரு வடிவம் ஒன்று உருவாக்கப்பட்டிருக்கிறது. AI வடிவிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. மத உணர்வுகளுக்கு எந்தவித தீங்கும் விளைவிக்காத வகையிலே இதனை நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம் என்று சொல்லி உருவாக்கி இருக்கக்கூடிய விஞ்ஞானிகளும் கலைஞர்களும் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்னப்பா விஷயம் அப்படின்னு ஆச்சரியத்தோடு எதிர்பார்ப்பவர்களுக்கு நிச்சயமாக இந்த வீடியோ விருந்து படைக்க போகிறது. அதனால ஸ்கிப் பண்ணா வீடியோ பார்க்கறதோட எங்களுடைய Swiss Tamil TV YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டிவிட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோட்டுக்கு போகலாம். இந்த செயற்கை நுண்ணறிவை ஆன்மீகத்தோடு சேர்த்து வைத்து ஆச்சரியமான கலவையாக ஒரு AI இயேசுவை உருவாக்கி இருக்கிறார்கள் சுவிட்சர்லாந்திலே. அதனை இத்தாலிய கலைஞர்களும் கணினி விஞ்ஞானிகளும் சேர்ந்து வடிவமைத்திருக்கிறார்கள். அதற்கு மிக பெரும் கலை திட்டத்தையே அவர்கள் உருவாக்கியிருந்தார்கள். அதற்கு பெயர்தான் டியூஸ் இன் மெஷினா. இந்த மிக பெரும் கலை திட்டத்தின் கீழாகத்தான் ஏராளமான கணினி விஞ்ஞானிகளும் இத்தாலிய கலைஞர்களும் சேர்ந்து இந்த AI இயேசுவை வடிவமைத்திருக்கிறார்கள். நவம்பர் இறுதி வரைக்கும் இது நிச்சயமாக பயன்பாட்டில் இருக்க போகிறது, பரிசோதனை திட்டத்திலே இருக்க போகிறது என்று சொல்லி உருவாக்கிய விஞ்ஞானிகளும் ஆய்வாளர்களும் சொல்லி இருக்கிறார்கள். அப்படி என்னங்க இதுல விஷயம் இருக்கு அப்படின்னு கேட்டா இனித்தான் நாங்க விஷயத்துக்கே வரப்போறோம். இந்த AI Jesus hologram என்றது இப்போ சுவிட்சர்லாந்துல இருக்கக்கூடிய சென்ட் பீட்டர்ஸ் தேவாலயத்துல உங்களுக்கான பாவ மன்னிப்பை கொடுக்கக்கூடிய AI இயேசுவாக, உயிர்ப்போடு இருக்கக்கூடிய இயேசுவாக வலம் வந்து கொண்டிருக்கிறார். அவர் என்னதான் பண்றார் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்கலாம். அதற்கானபடியாக இந்த எபிசோட்டை நீங்க பார்க்கலாம். அதிநவீன தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி செயற்கை நுண்ணறிவை எல்லாவற்றையுமே ஒட்டுமொத்தமாக சேர்த்து இந்த AI இயேசுவை உருவாக்கி இருக்கிறார்கள். நேரடியாகவே பாவ மன்னிப்பை கேட்பதற்காக வரக்கூடிய மனிதர்களோடு இது பேசிக் கொண்டிருக்கிறது. எப்படிங்க இது செயற்படுது, எப்படி பேசலாம் அப்படின்னு கேட்கறீங்க இல்லையா? வந்தவங்களுக்கு தனி அறையில இருக்கிற திரையில இந்த AI இயேசுவினுடைய கணினி உருவம் காண்பிக்கப்படுது. அதுக்கப்புறமாக பாவ மன்னிப்புக்காக வந்த மனிதர்கள் அவர்களுடைய கேள்விகளை தொடுக்கலாம். AI அந்த கேள்விகளை என்ன வகை என்று சொல்லி ஆராய்ந்ததுக்கு அப்புறமாக திருச்சபை வழிகாட்டுதல்களுக்கும் வேதத்தினுடைய கருத்துகளுக்கும் மத நடைமுறைக்கும் ஏற்றவாறு பதிலளிக்கிறது என்று சொல்லப்படுகிறது. அத்தோட மிக முக்கியமாக சிறப்பம்சம் என்ன அப்படின்னு சொன்னா, தேவாலயத்துல பல மொழிகள் பேசக்கூடிய மனிதர்கள் பாவ மன்னிப்புக்காக வருவார்கள் இல்லையா? ஆதலால் இந்த செயற்கை நுண்ணறிவு கொண்ட AI ஜீசஸிலே 100 மொழிகளை அவர்கள் சேர்த்திருக்கிறார்கள் என்பது சிறப்பம்சமாகவே பார்க்கப்படுகிறது. மிக முக்கியமாக இதனை அனுபவித்த பலர் என்ன சொல்கிறார்கள், நிச்சயமாகவே ஆன்மீகத்தை அப்படியே அச்சொட்டாக எங்களுக்கு தந்திருக்கிறது, அற்புதமாக இருக்கிறது, நிச்சயமாகவே மனதுக்கு நிம்மதியாக இருக்கிறது என்று சொல்லி இதனை அனுபவித்த ஒருத்தர் சொல்லி இருக்கிறார். அதனோடு சேர்த்து இன்னொருத்தர் தகராறையும் எதிர்ப்பின் விளைவுகளை எவ்வாறு சமாளிக்க வேண்டும், தடுக்க வேண்டும், அதற்கு எவ்வாறு பிரார்த்தனை செய்ய வேண்டும் என்கின்ற அறிவுரையினை இந்த AI இயேசு வழங்கி இருக்கிறது என்றும் சொல்லி இருக்கிறார்கள். இப்படி பாராட்டுதல்கள் இருந்தாலும் விமர்சனங்கள் இருக்கத்தானே வேண்டும். சிலர் இது பொதுவான ஆலோசனை தான், எந்தவித புது விஷயங்களும் கிடையாதுங்க அப்படின்னு விமர்சிக்கிறாங்க. வேதங்களினுடைய கருத்துக்களை சரியா இணைச்சாலும் மனிதனுடைய ஆன்மீக திறனை இது விஞ்சவே முடியாது அப்படின்னு சொல்லி ஆய்வாளர்களும் குறிப்பிட்டு சொல்லி இருக்காங்க. இப்படி எல்லாருமே நல்லது கெட்டது எல்லாத்தையும் சொன்னாலும் இதனை உருவாக்கி இருக்கக்கூடிய இத்தாலிய கலைஞர்களும் கணினி ஆய்வாளர்களும் விஞ்ஞானிகளும் என்ன சொல்றாங்க அப்படின்னு தெரியுமா? AI செயற்கை நுண்ணறிவுக்கும் மதத்துக்கிடையிலான தொடர்பையும் நாங்க தீவிரமாக ஆராய போகிறோம், அதற்கான ஆரம்ப புள்ளி இதுதான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது எதிர்காலத்தில் 24 மணி நேரமும் தேவாலயத்தில் இருந்து AI வழியாகத்தான் எல்லோரும் பாவ மன்னிப்பை எடுக்க போகிறார்கள் என்று சொல்லி கலைஞர்கள் நம்புறாங்க. ஆனா மிக முக்கியமாக ஆய்வாளர்கள் என்ன சொல்லி எச்சரிக்கிறாங்க தெரியுமா? மனித உருக்கள்ல இருக்கக்கூடிய குருக்களினுடைய உணர்வுக்கும் மதிப்பீட்டினுடைய முக்கியத்துவத்துக்கும் இது எந்த விதத்திலும் பாதிப்பை கொடுக்கக்கூடாது, அந்த மதிப்பை இழக்க செய்துவிடக்கூடாது என்பதுல இந்த கலைஞர்களே நீங்க ரொம்பவே கவனமா இருக்கணும் அப்படின்னு சொல்லி எச்சரிக்கிறாங்க. டியூசின் மெஷினா திட்டம் நவம்பர் மாத இறுதி வரைக்கும் பொதுமக்களுக்காக திறந்திருக்கும் அப்படின்னு அறிவித்தலையும் கொடுத்திருக்கிறாங்க இந்த இத்தாலிய கலைஞர்களும் கணினி ஆய்வாளர்களும். இதன் மூலமாக மக்களினுடைய கருத்துக்களை எதிர்பார்த்து தான் தொடர்ச்சியாக என்னென்ன மாதிரியான விஷயங்களை அப்டேட் செய்ய வேண்டும் என்று சொல்லி அவர்களும் இந்த AI இயேசுவுக்காக யோசிப்பார்கள். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.